அன்பிற்கினிய உலக தமிழ் சொந்தங்களே, புத்தம் புதிய பொலிவுடன் எங்கேயும் எப்பொழுதும் எல்லா பொருட்களும் வாங்க Marzooqa Online Shopping.
டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ள நமது வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ செய்து.
கீழ்கண்ட எண்ணிற்கு வாட்ஸ்அப் மூலம் ஆர்டர் செய்தால் போதும். மொத்தமாகவும் சில்லறையாகவும் உங்கள் முகவரிக்கு அனுப்பி வைக்கப்படும். தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி உண்டு. வாடிக்கையாளர்கள் அனைவரும் ஆதரவு அளிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்வது Marzooqa Online Shopping.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஆக்கூர் இஸ்லாமிய தமிழ் சங்கம் A I T Club நடத்தும் ஆறு மாத தஜ்வீது வகுப்பில் இன்ஷா அல்லாஹ் இன்று வகுப்பு எட்டு பார்க்க போகிறோம். இன்றைக்கான வகுப்பு பார்க்குறதுக்கு முன்னாடி போன வகுப்பில் என்ன பார்த்தோன்னு ஒரு ரீகால் பண்ணலாமா? போன வகுப்பில் தஹஜ்ஜி எழுத்துக்கள் பார்த்தோமா? மொத்தம் இருபத்தி ஒன்பது எழுத்துக்களை ரெண்டு வகையாக பிரித்து, ஒன்று வந்து முஃபஹமாகவும் மற்றொன்று முரக்கக்காகவும் இருக்குது. முஃபஹம் எழுத்துக்கள் மொத்தம் ஏழு. இந்த முஃபஹம் இல்லாத மற்ற ஏனைய எழுத்துக்கள் தான் என்னது முரக்கக் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்த்தோமா? இதில் மொத்தம் இருபத்தி ஒன்பது எழுத்துக்களில் ஏழு எழுத்துக்கள் போயிடுச்சுன்னா பாக்கி இருபத்தி ரெண்டு எழுத்துக்களும் முரக்கக்கில் இருக்கணும்ல. இப்போ உங்கள் வீடியோவை எல்லாரும் பாஸ் பண்ணிவிட்டு கீழே இருக்கக்கூடிய முரக்கக்கு எழுத்துக்களை எண்ணி பாருங்கள். இருபத்தி ரெண்டு எழுத்துக்கள் இருக்கான்னு எண்ணி பார்த்தீங்களா? இருபத்தி ரெண்டு எழுத்துக்கள் இருக்காது, இருபது தான் இருக்கும். இதில் ரெண்டு எழுத்துக்கள் மிஸ் ஆகுது. அந்த ரெண்டு எழுத்துக்கள் என்னங்கிறது தெரியுதா? அது என்னன்னா, ஒரு எழுத்து என்னன்னா ஹம்சா. ஹம்சாங்கிறது ஏன் இதில் இல்லை அப்படின்னா, ஹம்சாங்கிற ஹம்சாக்கு ஹரக்கத்து கொடுத்துட்டோம் அப்படின்னா ஹம்சாவும் அலீஃபுக்கும் ஒரே உச்சரிப்பு. அதனால தான் இங்கே ஹம்சாங்கிற எழுத்து வந்து மென்ஷன் பண்ணல. இன்னொரு ஒரு எழுத்து மிஸ் ஆகுது, என்னங்கிறத கண்டுபிடிச்சிங்களா? அது என்ன எழுத்துனா ரா.
ரா அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா தனி சட்டம். இப்ப அதுக்கு போறதுக்கு முன்னாடி ஹர ஹரகத் ஹரகத் அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணு சொல்லுவாங்க. ஹரகத் அப்படின்னா என்னன்னா குறியீடு, சரிங்களா? நம்ம வந்து இதுக்கு முன்னாடி எப்படி படிச்சிருப்போம்? ஜபரு, ஜேரு, பேசு அப்படின்னு தானே படிச்சிருப்போம். ஆக்சுவலா நம்ம கரெக்டா படிக்க வேண்டியது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த ஹரக்கத்தோட பேர் தான் நீங்க ஞாபகத்துல வச்சுக்கணும். இதையும் நீங்க உட்கார்ந்து உட்கார்ந்து திரும்ப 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 என்ன பண்ணுங்க, மனப்பாடம் பண்ணுங்க. இனிமேல் அந்த ஜபரு ஜேரு பேசெல்லாம் மறந்துடுங்க, மைண்ட்ல இருந்து எடுத்துருங்க, சரிங்களா? எடுத்துட்டு சரியான குறியினுடைய பெயர்களை நம்ம கத்துக்கலாம். சோ ஹரகத் அப்படின்னா என்னன்னா குறியீடு. ஹரகத் என்பது குறியீடு. ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா ஃபத்ஹ, ஃபத்ஹ, ஃபத்ஹ அப்படிங்கிறது என்னன்னு பாத்தீங்கன்னா ஜபர். மேல அந்த கோடு போட்டிருப்போம் பாருங்க, அது போ அது பார்த்தாலே உங்களுக்கு புரியும். சோ ஃபத்ஹ அப்படிங்கிறது ஜபர். அத அந்த பழைய பெயர்களை நான் உச்சரிக்கல, இல்லைன்னா திருப்பி அதுதான் மைண்ட்ல ஓடும், சரிங்களா? அதனால நீங்க அந்த இதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க, அந்த குறியீடுகளை பார்த்து. ஃபத்ஹ மேல குறியீடு வந்திருக்கிறதுக்கு ஃபத்ஹ. கஸ்ரா, கஸ்ரா அப்படிங்கிறது கீழே குறியீடு. பொம்மை, பொம்மை அப்படிங்கிறது சுழிச்சு விட்டுருக்கும் இல்லைங்களா, அதுதான் தொம்மை. முஷத்தத், முஷத்தத்னா சத்து அப்படின்னு நம்ம சொல்லுவோம் யூஸ்வலா, குட்டி டபிள்யூ மாதிரி வந்திருக்கும் இல்லைங்களா, முஷத்தத், சரிங்களா? அதுக்கப்புறம் சுக்கூன், சுக்கூனை வந்து சுக்கூன் தான் சொல்லுவோம், இல்லைன்னா சாக்கின் சுக்கூன் அப்படின்னு சொல்லுவோம், சரிங்களா? சுக்கூன்ங்கிறது குட்டியா மேல வந்து ஒரு அரை வட்டத்துல இருக்கும், சரிங்களா? அந்த இடத்துல வந்து அந்த எழுத்தை நிப்பாட்டுவோம். சோ ஹரக்கத் என்பது குறியீடு. ஹரக்கத்னா என்னன்னு கேட்டா சொல்லணும், அது வந்து குறியீடுப்பா. ஆஹ் ஒவ்வொரு எழுத்துக்களை உச்சரிக்கிறதுக்கு மேல கீழே இந்த இந்த குறியீடு இல்லாம நம்மளால என்ன பண்ண முடியாது, அரபி எழுத்துக்களை படிக்க முடியாது. இப்ப அரபி மத்தவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா குறியீடு இல்லாமலே படிப்பாங்க, அதாவது ஹரக்கத் இல்லாமலே படிப்பாங்க. நம்மளால அப்படி படிக்க முடியாது இல்லைங்களா? சோ ஹரக்கத் என்பது நமக்கு ரொம்ப அவசியமா இருக்கு. அப்ப ஹரக்கத் என்பது குறியீடு, சரிங்களா? இப்ப இந்த ஹரக்கத்தை படிச்சாச்சு. இப்ப வாங்க இங்க, இப்ப இந்த ராவினுடைய சட்டங்களை நம்ம பார்க்கலாம். அதாவது ஃபத்ஹ அப்படின்னா என்ன, மேல இருக்கக்கூடிய கோடு. பொம்மா அப்படிங்கிறது அதுவும் மேலதான் வருது, சரிங்களா? அப்போ முஃபஹம் அப்படின்னா நான் என்ன சொல்லியிருக்கேன், ஹெவி லெட்டர்ஸ். அப்போ ஹெவி லெட்டர்ஸ் என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, இந்த ரா அப்படிங்கிற எழுத்துல மேல ஃபத்ஹாவோ அல்லது மேல தம்மாவோ வந்திருந்தது அப்படின்னா அதை நம்ம எப்படி உச்சரிக்கணும், ஹெவியா உச்சரிக்கணும், முஃபஹமாக உச்சரிக்க வேண்டும். ஃபார் எக்ஸாம்பிள் ரா, ரா, சரிங்களா? அதே பேரு ரூ, ரூ. இதை வந்து ரா அப்படின்னு வச்சிருக்க கூடாது. உங்களுக்கு வித்தியாசம் புரியுதா? இப்ப நான் ஹெவியாவும் லைட்டாவுமே அந்த ராவை நான் உச்சரிச்சு காமிக்கிறேன், நீங்க பாருங்க அதோட வித்தியாசத்தை. ரா, ரா, தெரியுதுங்களா? ரூ, ரூ, ரா, ரா, ரூ அப்படின்னு சொல்லிட்டு வாய் நிரம்ப அந்த ரா, ராவின் மேல ஃபத்ஹாவோ ரா மேல தொம்மாவோ வந்திருந்ததுன்னா அந்த எழுத்தை, அந்த ரா அப்படிங்கிற அந்த எழுத்தை நம்ம முஃபஹம் ஹெவியாக நம்ம என்ன பண்ணணும், உச்சரிக்கணும், சரிங்களா? இதே இது அந்த ராக்கு கீழே கெஸ்ரா வந்திருந்தது அப்படின்னா அதை எப்படி உச்சரிக்கணும், முரக்காக்காக உச்சரிக்க வேண்டும். இப்போ லைட் லெட்டர்ஸ் லைட்டா உச்சரிக்க அப்படின்னா ரீ, ரீ அப்படின்னு உச்சரிக்க கூடாது. ரீ, ரா, ரூ, ரீ. வித்தியாசம் உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன், சரிங்களா? சோ ஃபத்ஹா மற்றும் தொம்மா ராவின் மேல வந்திருந்தது அப்படின்னா அந்த ரா என்ற எழுத்தை முஃபஹமாக, கனமாக, ஹெவியாக நம்ம என்ன பண்ணணும், உச்சரிக்க வேண்டும். அதே போல ராக்கு கீழே கஸ்ரா வந்திருந்தது அப்படின்னா அதை லைட்டாக முரக்காக உச்சரிக்க வேண்டும், சரிங்களா? இப்போ இதுதான் ரா சட்டம். இப்ப நம்ம அதுல முஃபஹம் பார்த்தோம், முரக்கக் பார்த்தோம். அதுல ஏழு, அது ஏழு இல்லாத மத்த எழுத்துக்கள்லாம் முரக்கக். ஆனா ரா வந்து தனி சட்டம். ஏன்னா இது வந்து ஹெவியாவும் இருக்கும் லைட்டாவும் இருக்கும் அப்படிங்கிறதுக்காக இதை தனியா வந்து நமக்கு சொல்லி காமிச்சிருப்பாங்க. இப்ப நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்தது வந்து என்னன்னா ஃபத்ஹ, கஸ்ர, தொம்ம. சோ இப்ப நம்ம இதை பார்த்தாச்சு. இதை நீங்க என்ன பண்ணுங்கன்னா மனப்பாடம் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் மனப்பாடம் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் இருக்கிறதுல அப்பதான் புரியும். சரிங்களா? இப்ப தன்வீன் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஃபத்ஹாவோட தைன் சேர்த்துக்கிறது, அதுதான் வந்து தன்வீன். தன்வீன்ங்கிறது நம்ம ஈஸியா புரிஞ்சுக்கணும். ஃபத்ஹாவோட தைன், கஸ்ராவோட தைன், தம்மாவோட தைன். என்ன தைன் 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 அப்படின்னா, அப்போ இந்த ஃபத்ஹா நம்ம படிச்சிருக்கோம். இது வந்து என்ன பண்ணாங்கன்னா ஆஹ் தோ ஜபரு, தோ ஜேரு, தோ பேசு நம்ம முன்னாடி படிச்சிருப்போம். அதெல்லாம் அழிச்சிருங்க. இது என்ன சொல்லணும் அப்படின்னா ஃபத்ஹாவோட இன்னொரு கூட அதே மாதிரி வந்ததுன்னா ஃபத்ஹத்தைன், டபுள் ஃபத்ஹா. சரிங்களா? கஸ்ராவோட டபுள் கஸ்ரா வந்தது அப்படின்னா கஸ்ரத்தைன். தொம்மாவோட டபுள் தொம்மா இன்வெர்ட்டா வந்திருக்கும், இல்லைன்னா ஒரே மாதிரி கூட வந்திருக்கும். அப்படி வந்துச்சுன்னா அது தொம்மத்தைன். சரிங்களா? கசரத்தைன், தொம்மத்தைன், ஃபத்தஹத்தைன். சரிங்களா? இப்ப இது முடிக்கிறப்போ இந்த இந்த மாதிரி ஃபத்தஹத்தைன், கசரத்தைன், தம்மத்தைன் வந்து அதை முடிக்கிறப்ப நம்ம என்ன பண்ணுவோம்? இன் நூன் அப்படிங்கிற சத்தத்தோட தான் முடிப்போம் இல்லைங்களா? இப்ப தன்வீன் அப்படின்னா அந்த இடத்துல என்ன பண்ணணும்னா அந்த இடத்துல வந்து ஆஹ் கசரத்தைன் வந்திருக்கு. அப்போ இதோட எடுத்துக்காட்டு எக்ஸாம்பிள்ஸ் எல்லாம் நம்ம பின்னாடி பார்ப்போம், அதனால நீங்க கன்ஃபியூஸ் ஆக வேண்டாம். சரிங்களா? சோ ஃபத்தஹா, கஸ்ரா, தொம்மாங்கிறது ஹரக்கா. இது தன்வீன்ல இருக்கிற இதுவுமே ஹரக்கா தான். ஆனா இது என்னன்னா அதோட தைன் தைன்னு சேர்த்துக்கிறோம், டபுள் டபுளா வர்றது. சரிங்களா? ஃபத்தஹத்தைன், கசரத்தைன், தம்மத்தைன். புரிஞ்சிச்சுங்களா?
அல்ஹம்துலில்லாஹ், இன்னைக்கான வகுப்பு முடிஞ்சிருச்சு. இது வரைக்கும் நடத்தினதை நோட்ஸ் எடுத்து மெமரைஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. இன்ஷா அல்லாஹ் இதன் தொடர்ச்சியை அடுத்த வகுப்பில் பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும் அன்பிற்கினிய இமானிய சொந்தங்களே, மார்க்க பணியில் பத்தாம் ஆண்டில் ஆக்கூர் இஸ்லாமிய தமிழ்ச்சங்கம் AIT Club-ன் அடுத்த முயற்சியாக AIT Club-ன் ஆறு மாத தஜ்வீத் வகுப்பு அட்மிஷன் நடைபெறுகிறது. இல்லத்தரசிகள் சிறுவர் சிறுமிகளுக்கு அரிய வாய்ப்பு. குர்ஆனை தஜ்வீத் முறைப்படி சரளமாக ஓதுவதற்கும் அலீஃப் பா முதல் தஜ்வீத் சட்டம் வரை முறைப்படி இலகுவாக ஓதுவதற்கும் உங்கள் ஓய்வு நேரங்களில் தினமும் வாட்ஸ்அப்பில் ஐந்து நிமிடம் மட்டும் வகுப்பு பகிரப்படும். வாரம் ஒரு முறை ஜூம் காணொலி மூலம் தெளிவு வகுப்பு நடைபெறும். குறைந்த கட்டணம் மாதம் ரூபாய் இருநூறு மட்டுமே. இறுதியில் சான்றிதழ் வழங்கப்படும். ஆசிரியை இர்ஃபானா ரைசா அவர்கள். ஒவ்வொரு மாணவிகளுக்கும் தனி கவனம் செலுத்தப்படும். AIT Club-ன் ஆறு மாத தஜ்வீத் வகுப்பில் இணைய ஸ்கிரீனில் வாட்ஸ்அப் எண்ணை தொடர்பு கொள்க.